ஒரு ஏழை மாணவனின் கதை. சின்னஞ்சிறு கிராமம் அது. குடிசை வீடுகள், குறுகிய தெருக்கள், வயல்வெளிகள் சூழ்ந்த எளிய வாழ்க்கை. அந்த கிராமத்தில் வாழ்ந்தான் ராமு. அவனுடைய குடும்பம் மிகவும் ஏழ்மையானது. அப்பா கூலி வேலை செய்து கிடைக்கும் சொற்ப வருமானத்தில் குடும்பத்தை நடத்தினார். அம்மா வீட்டு வேலைகள் பார்த்து ராமுவையும் தங்கை கீதாவையும் கவனித்து கொண்டாள். ராமுவுக்கு படிக்க ரொம்ப ஆசை. பள்ளிக்கூடம் போவதென்றால் அவனுக்கு எவ்வளவு சந்தோஷம். பழைய புத்தகங்கள், கிழிந்த நோட்டுகள் இருந்தாலும் ஆர்வத்தோடு படிப்பான். போடுவதும் கதைகள் படிப்பதும் அவனுக்கு மிகவும் பிடித்தமான விஷயங்கள். ஆனால் ராமுவின் வீட்டில் வசதி இல்லை, நல்ல உடை இல்லை, காலில் செருப்பு கூட இல்லை. மற்ற பிள்ளைகள் புது புது புத்தகங்களும் நோட்டுகளுமாக வரும்போது ராமு மட்டும் பழைய புத்தகங்களையே வைத்திருப்பான். சில சமயங்களில் பசி கூட அவனை வாட்டும். ஆனாலும் ராமு தன் படிப்பை விடவில்லை. தினமும் காலையில் சூரியன் உதிப்பதற்கு முன்பே ராமு எழுந்து விடுவான். வீட்டு வேலைகளில் அம்மாவுக்கு உதவி செய்வான். பிறகு வயலுக்கு போய் அப்பாவுக்கு கொஞ்சம் ஒத்தாசை பண்ணுவான். எல்லாம் முடித்துவிட்டு கந்தலான உடையோடு வெறும் கால்களோடு பள்ளிக்கு ஓடுவான். பள்ளியில் ராமு மிகவும் புத்திசாலியான மாணவனாக இருந்தான். ஆசிரியர்கள் அவனை பாராட்டுவார்கள். மற்ற மாணவர்களுக்கு சந்தேகங்கள் வரும்போது ராமு பொறுமையாக விளக்குவான். அவனுடைய ஞாபக சக்தி அபாரமானது. ஒரு முறை படித்தாலே போதும், அவனுக்கு எல்லாம் மனதில் பதிந்துவிடும். வருடங்கள் உருண்டோடின. ராமு பத்தாம் வகுப்பு தேர்வில் ஊரிலேயே முதல் மாணவனாக வந்தான். அவனுடைய கிராமமே அவனை பார்த்து வியந்தது. ஆனால் ராமுவுக்கு மேற்கொண்டு படிக்க வசதி இல்லை. அவனுடைய அப்பாவுக்கு அவ்வளவு பணம் இல்லை. ராமு மிகவும் கவலைப்பட்டான். அவனுடைய கனவுகள் எல்லாம் வீணாகி போகுமோ என்று நினைத்து வருந்தினான். அந்த சமயத்தில் அவனுடைய பள்ளி ஆசிரியர் ஒருவர் ராமுவுக்கு உதவ முன்வந்தார். அவர் சில நல்ல உள்ளம் படைத்தவர்களை பற்றி ராமுவிடம் சொன்னார். அவர்கள் ஏழை மாணவர்களின் படிப்புக்கு உதவி செய்வதாக கூறினார். ராமுவும் அவனுடைய ஆசிரியரும் சேர்ந்து அந்த நல்ல உள்ளம் படைத்தவர்களை போய் பார்த்தார்கள். ராமுவின் திறமையையும் ஆர்வத்தையும் பார்த்த அவர்கள் அவனுக்கு உதவ முன்வந்தார்கள். அவர்கள் ராமுவின் மேல் படிப்புக்கான எல்லா செலவுகளையும் ஏற்றுக்கொண்டார்கள். ராமுவுக்கு ஒரே சந்தோஷம். அவனுடைய கனவுகள் மீண்டும் துளிர்விட்டன. அவன் கல்லூரியிலும் நல்ல மதிப்பெண்கள் பெற்றான். பிறகு ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலையில் சேர்ந்தான். ராமு தன்னுடைய கஷ்டப்பட்ட காலத்தை மறக்கவில்லை. வேலை கிடைத்ததும் முதலில் தன்னுடைய குடும்பத்தின் கஷ்டத்தை போக்கினான். பிறகு தன்னை போல் கஷ்டப்படும் மற்ற ஏழை மாணவர்களுக்கும் உதவி செய்தான். தான் படித்த பள்ளிக்கூடத்திற்கு நிறைய உதவிகள் செய்தான். அந்த ஏழை மாணவன் தன்னுடைய விடாமுயற்சியாலும் நல்ல உள்ளம் படைத்தவர்களின் உதவியாலும் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்தான். அவனுடைய கதை ஏழ்மை ஒரு தடையல்ல, முயற்சி இருந்தால் யார் வேண்டுமானாலும் வெற்றி பெறலாம் என்பதை நிரூபிக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.